வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் ஆனந்தன் எழுதியுள்ள தண்ணீர் தாகம் என்ற கதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த கதை இரண்டு பகுதிகளை கொண்டது. முதல் பகுதியை முதலில் பார்ப்போம். பங்குனி மாத வெயில் மிகவும் காய்ச்சலாக அடித்து கொண்டிருந்தது. ரோட்டில் அவ்வளோவா நடமாட்டம் இல்லை. தூரத்தில் மாத்திரம் ஒருத்தன் கொடை பிடித்து கொண்டு வியர்க்க விறுவிறுக்க தார் ரோட்டில் அவசரமாக போய் கொண்டிருந்தான். அந்த ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அரச மரத்துக்கு கீழே தான் மீனாட்சி அம்மா வேலை செஞ்சிட்ருக்காங்க. என்னென்னா காய்கறி வியாபாரம் பண்ணுறது அந்த அம்மாவுடைய வேலை. அங்கே இருக்கிற அரச மரத்து நிழலில் உட்காந்துக்கிட்டு சாயந்தரம் ஆன உடனே காய்கறிகள்லாம் விற்பனையாகும். விற்று முடிச்சுட்டு அந்த அம்மா வீட்டுக்கு போவாங்க. கொஞ்சம் இளைய வயது பெண் தான் அவங்க. ஆனால் அவங்களுடைய ஜாதியில் இழிகுலத்தவர்கள் என்பதால் அவங்க ஊர்க்காரங்க யாரும் அவகிட்ட வாங்க மாட்டாங்க. அந்த கோர்ட்டில் பக்கத்தில் வேலை செய்கிறவங்க, ஸ்கூலில் வேலை செய்கிறவங்க, வெளியூர்காரங்க தான் இவகிட்ட நின்று காய்கறிகளை வாங்கிட்டு போவாங்க. எல்லா நாளும் இவகிட்ட எல்லா காய்கறியுமே விற்று தீர்ந்துடும். ரொம்ப மகிழ்ச்சியாக அவ வீட்டுக்கு கிளம்பி போவாள். இப்படி ஒரு நாள் காலையிலிருந்தே காய்கறி வியாபாரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது இவளுக்கு ரொம்ப தாகம் எடுக்கும். வெயில் எரிய எரிய அவளுக்கு தாகம் எடுக்க தொடங்கியது. பொறுத்து பொறுத்து பார்த்தால் நா வரளத் தொடங்கியது. இனி அவளால் சகிக்க முடியாது. மெதுவாக இந்த காய்கறிகள் எல்லாம் ஒரு பெட்டியில் போட்டு தூக்கிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற வீடுகள் எதுவும் இல்லை, அப்படியே தள்ளி எல்லாம் நிலங்களாகவே இருக்கிறது. அப்படி தள்ளி தனியாக இருக்கிற ஒரு வீட்டுக்கு வரா. அந்த வீட்டுக்கிட்ட பின்பக்கமாக ஒரு கிணறு இருக்கிறது. கிணத்தடியில் ஒரு செம்பு இருக்கிறது. அந்த செம்பில் இருக்க தண்ணியை குடிக்கலான்னு வந்து தொடரா. அந்த நேரத்தை பின்னாடி சத்தம் வருது. உனக்கு அவ்வளவு மமதையா பாரச்சிரிக்கி என்று ஆத்திரத்தோடு ஓடி வந்தார் நடேசையர். விபூதியை பொத்திக்கொண்டே கைகளால் ஆத்திரத்தால் அங்கும் இங்கும் எதையோ தேடினார். இந்த அம்மா வந்து தொட்டிடவே தன்னுடைய அனுஷ்டான விரதங்களே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு, மூதேவி நாயே, இனிமே நான் என்ன பண்றது அப்படின்னு சொம்ப தூக்கி அடிக்கிறார். அடிச்சா இந்த அம்மாவுடைய நெத்தியில வந்து பட்டு காயம் ஏற்படுகிறது. இத்தோட இந்த கதையினுடைய முதல் பகுதி முடிகிறது. இப்போ ரெண்டாவது பகுதி தொடங்குகிறது. ரெண்டாவது பகுதியில் ஒரு பெரிய மருத்துவமனையில் ஒரு வயதான பெரியவர், பார்ப்பனர் அவர் ரொம்ப தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கிறார். கடைசி மூச்சு அந்த நிலையில் இருக்கிறார். தண்ணீர் தாகமாக இருக்கிறது அவருக்கு. அப்போ எல்லாரும் குரல் கொடுக்குறாரு, யாரும் வரல. இந்த நேரத்தில் பக்கத்து அறையிலிருந்து ஒரு அம்மா வராங்க, நர்ஸ் மாதிரியான அம்மா. வந்து பார்த்த உடனே இவர் அடையாளம் தெரிஞ்சிருது அவங்களுக்கு. முதல்ல தண்ணி தராமல் செம்பை தூக்கி நெத்தியில் அடித்தவர் இவர் தான் அப்படின்னு தெரியுது. ஐயா நீங்கள் ஐயராச்சுங்களே, நான் இந்த மாதிரி ஜாதி, நான் தண்ணி தரட்டுமான்றாங்க. அம்மா தண்ணி நாவ வரட்டுது என்று சொன்னான் அந்த கிழவன். என்னால் சகிக்க முடியல, தண்ணீர் விடாயால் நான் செத்து போயிடுவேன், தண்ணீர் கொடுங்கம்மா அப்படின்றான்.
அப்படின்னு அந்த அம்மா தண்ணியை தராங்க. தந்துட்டு சொல்கிறாங்க, ஐயா ஞாபகம் இருக்கா, அந்த தாழ்ந்த ஜாதின்னு நெத்தியில் அடிச்சிங்கன்னா அந்த காயம் கூட இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அப்படியாம்மா நீ எப்படிம்மா இங்கே வந்த அப்படின்னு அவர் அன்பாக கேட்குறார். ஐயா, இந்த கிறிஸ்துவ பெரியாரினுடைய கிருபை தான். அன்றைக்கு நீங்கள் தீர்க்காத தாகத்தை அந்த பெரியார்கள் தீர்த்தார்கள். கல்வியும் அளித்து இன்று இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னான். கிழவன் உள்ளம் வெடித்து விட்டது. கிழவன் அவள் காலடியில் விழ எழுந்தான். பாவம், அப்படியே தொப்பென்று விழுந்தான். தாக விடாய் அடங்கியதோடு அவன் கண் திறக்கவே இல்லை. நன்றி, வணக்கம்.